ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back to our channel. Varuthapadatha Valibar Sangam திரைப்படத்தில் இடம்பெற்ற ஊதா கலர் ரிப்பன் படம் பாடல் வந்து முதல்ல வந்து வேற ஒரு படத்தில் இடம்பெற வேண்டியதாக இருந்தது. அந்த பட இயக்குனர் வந்து இதெல்லாம் ஒரு பாட்டா அப்படிங்கிற மாதிரி கேவலமான அளவுக்கு ரியாக்ட் பண்ண ஃபைனலாக வருத்தப்படாத வாலிபர் சங்க படத்தில் வந்து இடம்பெற்றிருக்குது வரு- அஹ் ஊதா கலர் ரிப்பன். மேலும் சிவகார்த்திகேயன் திரைப்படத்தில் அந்த பட பாடல் வந்து மட்டும் இல்லாமல் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் திரைப்படம் ஒரு திருப்புமுனையாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். மேலும் இயக்குனர் பொன்ராம், சூரி உள்ளிட்டோருக்கு ஒரு முக்கியமான அடையாளத்தை கொடுத்ததுன்னே சொல்லலாம். iman ஓட இசை ஒரு சூப்பரான பலமாக அமைஞ்சிருக்குது அந்த பட படத்துக்கு மட்டும் இல்லாமல் பாடலுக்குமே சொல்லலாம். ஊதா கலர் ரிப்பன் பட பாடல் வந்து பயங்கரமான அளவுக்கு வைரலாச்சுன்னே சொல்லலாம். yugabharathi தன்னுடைய நிகழ்வு ஒன்று பேட்டி ஒன்றில் குறிப்பிட்டதாவது, இயக்குனர் எழில் அவர்களுக்கிட்ட தான் முதல்ல அந்த பட பாடலை சொன்னோம். தேசிங் ராஜா படத்துக்கு உபயோகப்படுத்துகிற மாதிரி இருந்தது. ஆனால் இயக்குனர் எழில் வந்து நிராகரிச்சிட்டாரு. இந்த ஒரு எல்லாம் ஒரு பாடலா, இந்த பாடலினுடைய இது லிரிக்ஸும் சரி சாங்ஸும் சரி ரொம்ப கேவலமாக இருக்குது, இந்த மாதிரியான பாடலாம் நமக்கு தேவையா அப்படிங்கிற மாதிரி கேட்டார். இசையமைப்பாளர் imanுக்கும் சரி எனக்கும் சரி ரொம்ப ஒரு மாதிரி சங்கடமான அளவுக்கு ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். ஸோ தேசிங் ராஜா திரைப்படத்தில் இருந்து தான் வந்து வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துக்கு அந்த பாடல் இடம்பெற்றிருக்குன்னே சொல்லலாம். மேலும் மேலும் ஆஹ், இயக்குனர் பொன்ராம் அவர்களிட்ட வந்து இந்த யோசனையை சொன்னோம். ஒரு சூப்பரான ஒரு பாடல் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான அளவுக்கு பில்டப் கொடுத்தோம் வ- ஊதா கலர் ரிப்பன் பட பாடலுக்கு. அது பிடித்து போக பொன்ராம் அவர்களுக்கு அந்த பட பாடல் வந்து இடம்பெற்றிருக்குதுன்னே சொல்லலாம். மேலும் எந்த ஒரு டைரக்டர் கேவலமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாரோ அந்த பட பாடல் பயங்கரமான அளவுக்கு தமிழகத்தில் வைரலாகி பட்டி தொட்டி எங்கும் பரவுச்சு அப்படிங்கிற மாதிரி yugabharathi அவர்கள் தன்னுடைய பாடல் எழுதின பற்றி சொல்லியிருக்கிறாரு. இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அன்டில் டாடா, பாய்.